அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 849 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 217 344. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 217 நோட் பண்ணிக்கிறோம். 217. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 107. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 107 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 908 43. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 908 நோட் பண்ணிக்கிறோம். 908. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 936. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 936 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 794 664. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 794 நோட் பண்ணிக்கிறோம். 794. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 887. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 887 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 753 063. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 753 நோட் பண்ணிக்கிறோம். 753. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 158. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 142. இதில் பார்த்தோம்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 531. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 531 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 450 819. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 450 நோட் பண்ணிக்கிறோம். 450. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 452. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 452 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 383 748. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383.
எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 948. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 948 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணோம்னா 804 852. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 804 நோட் பண்ணிக்கிறோம். 804. அடுத்து பார்த்தோம்னா 751 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 637 599. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது 408 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 346 392. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 399. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 338 751. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 350. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 350 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 297 150. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 908. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணோம்னா 770 892. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 770 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 770. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 0 35. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 35 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 297 15. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 297. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 0 20. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 0 20 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 169 80. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் அதாவது 169 நோட் பண்ணிக்கிறோம். 169. அடுத்தது பார்த்தோம்னா 254 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 205 646. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 215. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 421. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா 421 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 357 429. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 357 நோட் பண்ணிக்கிறோம். 357. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 567 981. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 567 நோட் பண்ணிக்கிறோம். 567. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 550. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 550 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 849 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 466 950. இதில் முதல் இருக்கிற நம்பர் 466 நோட் பண்ணிக்கிறோம். 466. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 269. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 269 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 849 அதை கால்குலேட் பண்ணோம்னா 228 381. இதில் முதல் இருக்கிற நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 262. ரெண்டாம் நம்பர் ஏ சி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பரில். 262 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 222 438. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 222 நோட் பண்ணிக்கிறோம். 222. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.